அனைவருக்கும் வணக்கம். வெக்டர் இயற்கணிதத்திலேருந்து வெக்டர் முற்றொருமைகள் அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு JEE main previous year question பார்ப்போம். இது வந்து நம்ம 11th ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை முதல்ல பார்த்துருவோம். மட்டு x vector plus y vector is equal to மட்டு எக்ஸ் வெக்டர் மற்றும் 2x vector plus lambda y வெக்டரும் y வெக்டரும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக உள்ளவாறு அமைந்த இரு பூஜ்ஜியமற்ற வெக்டர்கள் எக்ஸ் வெக்டர் மற்றும் ஒய் வெக்டர் எனில் லாம்டாயின் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு டேஷ் கொடுத்துருக்காங்க. இது வந்து JEE main தேர்வில் 2020ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இதே கொஸ்டின் இங்கிலீஷில் பார்த்துடலாம். If x vector and y vector be two non-zero vectors such that mod x vector plus y vector is equal to mod x vector and 2x vector plus lambda y vector is perpendicular to y vector, then the value of lambda is dash அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணணும்னா ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். Condition for perpendicularity of two vectors. இரு வெக்டர்கள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருப்பதற்கான நிபந்தனை என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது நம்ம 11th vector இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா vector identities, வெக்டர் முற்றொருமைகள். இது வந்து நம்ம 11th vector இயற்கணிதம் அப்படின்ற சாப்டர்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல செங்குத்து பண்பு அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ இதை வந்து ஆதி புள்ளியாக நம்ம வச்சுக்கலாம். இதை OA vector அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த வெக்டரை OB vector அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இந்த OA வெக்டரும் OB வெக்டரும் ஒன்றுக்கொன்று செங்குத்தா இருந்துச்சுனாக்கா அதனுடைய புள்ளி பெருக்கம், அதாவது OA vector dot OB vector is equal to 0வா இருக்கும். இது ஒரு முக்கியமான பண்பு, அதாவது செங்குத்து ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தால் தான் இந்த சம்மை நம்ம சால்வ் பண்ண முடியும். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது வந்து வெக்டர் முற்றொருமைகள். வெக்டர் முற்றொருமைகள் நிறைய இருக்குது. அதில் நம்ம இந்த சம்முக்கு தேவையான ஒன்றை மட்டும் பார்ப்போம். அதாவது மட்டு A vector plus B vector whole squared is equal to மட்டு A vector squared plus மட்டு B vector squared plus 2 into A vector dot B vector. இது வந்து A plus B whole squared அந்த ஃபார்முலாவின் அடிப்படையில் உருவானது இது. அதாவது இந்த முற்றொருமை நம்ம தெரிஞ்சாதான் இந்த சம்மை நம்ம சால்வ் பண்ண முடியும். வாங்க சம்முக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மட்டு x vector plus y vector is equal to மட்டு எக்ஸ் வெக்டர் அப்படின்ற ஒரு ரிலேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 2x vector plus lambda y வெக்டரும் y வெக்டரும் ஒன்றுக்கொன்று செங்குத்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு ரிலேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கண்டிஷனும் பயன்படுத்தி நம்ம இந்த சம்மை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, mod x vector plus y vector is equal to mod x vector அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே மட்டுக்குள்ளே இருக்குது. இவை இரண்டையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம்? வர்க்கப்படுத்த போகிறோம். நம்ம வர்க்கப்படுத்தினா நம்மளுக்கு இப்போ நம்ம பார்த்த அந்த முற்றொருமை வடிவத்தில் இருக்கு இல்லையா? அப்போ இதை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். அதாவது மட்டு எக்ஸ் வெக்டர் ஸ்கொயர் ப்ளஸ் மட்டு y vector square plus 2 into x vector dot y vector is equal to மட்டு எக்ஸ் வெக்டர் ஸ்கொயர். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா இதையும் இதையும் நம்மளால் கேன்சல் பண்ண முடியும் இல்லையா? அடுத்தது மீதி இருக்கிறத எடுத்து எழுதுங்க. மட்டு y vector square plus 2 into x vector dot y vector is equal to 0. இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்க இந்த ரிசல்ட்டை நாம 1ன்னு வச்சுக்குவோம். அடுத்தது ரெண்டாவது ஒன்று கண்டிஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது 2x vector plus lambda y vector, இதுவும் y வெக்டரும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ அதனுடைய புள்ளி பெருக்கம் என்னவா இருக்கும்? அதனுடைய புள்ளி பெருக்கம் 0வா இருக்கும். இப்போ இந்த மாதிரி புள்ளி பெருக்கம் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்? உள்ளே கொண்டு வந்து பெருக்கலாம். அதாவது 2 into x vector dot y vector plus lambda into y vector dot y vector is equal to 0ன்னு சொல்லிட்டு எழுதலாம். இப்போ இது என்ன எப்படி சுருக்கலாம் அப்படின்னா 2 into x vector dot y vector plus lambda into y vector மட்டு y vector square எழுதலாம். This is equal to 0. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல இன்னொரு ஒரு ரிசல்ட் ஒன்று கிடைச்சிருக்கு. இதை ரெண்டுன்னு வச்சுக்கிறேன். இந்த 1ஐயும் 2ஐயும் கம்பேர் பண்ணுங்கள். ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்குது இல்லையா? பாருங்கள், 2 into x vector dot y vector இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மாட் ஒய் வெக்டர் ஸ்கொயர் இங்கே இருக்குது. இந்த இடத்துல lambda into y vector square இருக்குது. இப்போ இந்த ரெண்டு ரிசல்ட்டுமே ஒன்று தான் இல்லையா? அதனால நம்ம இந்த ரெண்டு ரிசல்ட்டுமே ஈக்குவல் அப்படின்ற இந்த கண்டிஷன் வச்சு பார்த்தா நம்மளுக்கு லேம்டானோட வேல்யூ என்ன கிடைக்குது பாருங்க. லேம்டா இருக்கிற இடத்துல நம்மளுக்கு இங்கே 1ன்னு கிடைச்சிருக்கு. அப்போ லேம்டானோட வேல்யூ என்ன? 1. இதுதான் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர். அதாவது லேம்டான் மதிப்பு 1. என்ன மாணவர்களே, இன்னைக்கு நம்ம முற்றொருமையை பயன்படுத்தி ஒரு ஈஸியான கணக்கை நம்ம சால்வ் பண்ணோம் இல்லையா? வேறொரு நாள் வேறொரு கணக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.